மஹாபாரதம் கதை ஒன்று. இட்சுவாகு குலத்தைச் சேர்ந்த மகாபிஷக் என்ற மன்னன் இவ்வுலகை ஆண்டு வந்தான். அவனது புண்ணியச் செயல்களால் அவன் இறந்ததும் தேவலோகம் அடைந்தான். தேவர்களுடன் சேர்ந்து அவன் பிரம்ம தேவரை வணங்கச் சென்றான். அப்போது கங்கை நதி கங்காதேவி வடிவில் அங்கு தோன்றினாள். கங்காதேவியின் ஆடை காற்றில் சற்றே விலக அதைக் கண்ட தேவர்களும் ரிஷிகளும் நாணத்தால் தலை குனிய மோக வயப்பட்ட மகாபிஷக் மட்டும் அவளையே சற்றும் நாணமின்றி நோக்கினான். இச்சம்பவத்தால் கடும் கோபம் அடைந்த பிரம்மன் மகாபிஷக்கே பூ உலகில் மனிதனாகப் பிறந்து கங்காதேவியால் விருப்பத்தகாத சிலவற்றை சந்தித்து துன்புற்று பின் சில வருஷங்கள் கழித்து நல்லுலகை அடைவாயாகென சபித்தார். பின் அவன் பிரதீப மன்னனின் மகனாகப் பிறந்தான். பிரம்மதேவர் அவையில் தன்னை நோக்கிய மகாபிஷக்கை கங்காதேவியும் கண்டு காதல் கொண்டாள். அவள் திரும்பி வரும்போது அஷ்ட வசுக்களை சந்தித்தாள். அவர்கள் மனக்கவலையில் இருந்தனர். தேவி, வசிஷ்டருக்கு சினம் வரும்படி நடந்து கொண்டதால் அவர் எங்களை மனிதர்களாக பிறக்க சபித்து விட்டார். ஆகவே எங்களுக்கு பூமியில் நீங்கள் தாயாகி எங்களை பெற்றெடுக்க வேண்டுமென வேண்டினர். உங்களை மண்ணுலகில் பெற்றெடுக்க நான் தயார், ஆனால் அதற்கு நீங்கள் விரும்பும் தந்தை யார் என கங்காதேவி கேட்டாள். தாயே, பிரதீப மன்னன் மண்ணுலகில் புகழுடன் திகழ்கிறான். அவனுக்கு சந்தனு என்ற மகன் பிறந்து நாடாளப் போகிறான். அவனே எங்கள் தந்தையாக விரும்புகிறோம் என்றனர் வசுக்கள். இதைக் கேட்டு கங்காதேவியும் மகிழ்ந்தாள். மீண்டும் வசுக்கள், வசிஷ்டரின் சாபம் நீண்ட காலம் கூடாது. ஆகவே நாங்கள் பிறந்ததும் உடனே எங்களை தண்ணீரில் எறிந்து ஆயுளை முடித்து விட வேண்டும் என்றனர். உங்கள் கோரிக்கைக்கு ஒரு நிபந்தனை. புத்திரப்பேறு கருதி ஒரு மகனை மன்னரிடம் விட்டுவிட்டு மற்றவர்களை நீங்கள் சொல்வது போல செய்கிறேன் என வாக்களித்தாள் கங்கை. வசுக்கள் மகிழ்ச்சியுடன் விடை பெற்றனர். பிரதீப மன்னன் கங்கை கரையில் தியானத்தில் இருந்தான். அப்போது கங்காதேவி நீரிலிருந்து கரையேறி மன்னன் முன் நின்றாள். மன்னா, உங்களுக்கு பிறக்கப் போகும் மகனுக்கு மனைவியாக விரும்புகிறேன் என்றாள். மன்னனும் அவ்வாறே ஆகட்டும் என்றான். பிரதீபனின் மனைவிக்கு ஒரு மகன் பிறந்தான்.
அது பிரம்ம தேவன் சாபப்படி பிறந்த மகாபிஷக் ஆகும். அவனுக்கு சந்தனு என பெயரிட்டனர். சந்தனு வாலிப பருவம் அடைந்ததும் அனைத்து கலைகளிலும் வல்லவன் ஆனான். ஒரு நாள் மன்னன் அவனை அழைத்து, மகனே, முன்னர் ஒரு பெண் என் முன்னே தோன்றினாள். தேவலோகத்து பெண்ணான அவள் என் மருமகளாக விரும்புவதாக கூறினாள். அவள் உன்னிடம் வரும்போது அவள் யார் என்று கேட்காதே. அவளை அப்படியே ஏற்றுக்கொள். இது என் கட்டளை என்றான். பின்னர் பிரதீபன் அவனுக்கு முடி சூட்டிவிட்டு காட்டுக்குச் சென்று தவம் மேற்கொண்டான். வேட்டையாடுவதில் விருப்பம் கொண்ட சந்தனு ஒரு நாள் காட்டில் வேட்டையாடிக் கொண்டிருந்த போது ஒரு அழகிய பெண் நேரில் வருவதைப் பார்த்தான். இருவரும் ஒருவர் இதயத்துள் ஒருவர் புகுந்து ஆனந்தம் அடைந்தனர். சந்தனு, நீ யாராயிருந்தாலும் உன்னை மணக்க விரும்புகிறேன் என்றான். அந்த பெண் கங்காதேவி. அவள் தன் நிபந்தனைகளை அவனிடம் தெரிவித்தாள். தன்னைப் பற்றி ஏதும் கேட்கக்கூடாது. தன் செயல்களில் தலையிடக்கூடாது. நல்லதாய் இருந்தாலும் தீதாயிருந்தாலும் தன் போக்கில் விட வேண்டும். அவ்வாறு நடந்து கொண்டாள். அவனது மனைவியாக சம்மதம் என்றாள். காம வயப்பட்டிருந்த சந்தனு அந்த நிபந்தனைகளை ஏற்றான். திருமணம் நடந்தது. தேவசுகம் கண்டான் மன்னன். பல ஆண்டுகள் கழித்து அவள் ஒரு குமாரனைப் பெற்றாள். உடன் அக்குழந்தையை கங்கையில் வீசும்படி சொல்ல திடுக்கிட்ட மன்னனுக்கு நிபந்தனைகள் ஞாபகம் வர அப்படியே செய்தான். இதுபோல தொடர்ந்து ஏழு குழந்தைகளை செய்தான். எட்டாவது குழந்தை பிறந்தபோது பொறுமை இழந்த மன்னன் ஹூட், இதைக் கொல்லாதே, நீ யார்? ஏன் இப்படி செய்கிறாய்? இக்குழந்தையாவது கொல்லாதே என்றான். உடன் கங்காதேவி, மன்னா, எம்மகனைக் கொல்ல மாட்டேன். ஆனால் நிபந்தனைப்படி நடக்காமல் என்னை யார் எனக் கேட்டதால் இனி உன்னுடன் வாழ மாட்டேன். ஆனால் நான் யார் என்பதை சொல்கிறேன் என்றாள். நான் ஜன்கு மகரிஷியின் மகள். என் பெயர் கங்காதேவி. தேவர்களுக்கு உதவவே நான் உன்னுடன் இருந்தேன். நமக்கு குழந்தைகளாக பிறந்த இவர்கள் புகழ் வாய்ந்த எட்டு வசுக்கள். வசிஷ்டரின் சாபத்தால் இங்கு வந்து பிறந்தனர். உம்மை தந்தையாகவும் என்னை தாயாகவும் அடைய விரும்பினர். அவர் விருப்பமும் நிறைவேறியது. சாப விமோசனமும் அடைந்தனர். எட்டாவது மகனான இவன் பெரிய மகானாக திகழ்வான். இவனைப் பெற்ற என் கடமை முடிந்தது. எனக்கு விடை தருக என்றாள். கங்காதேவியின் பேச்சைக் கேட்ட சந்தனு, ஜன்கு மகரிஷியின் மகளே, புண்ணிய புருஷர்களான வசுக்களுக்கு வசிஷ்டர் ஏன் சாபம் இட்டார்? இவன் மட்டும் ஏன் மண்ணுலகில் வாழ வேண்டும்? அனைத்தையும் விளக்கமாக சொல் என்றான். கங்காதேவி கூறத் தொடங்கினாள். மன்னா, வருணனின் புதல்வனான வசிஷ்டர் முனிவர்களில் சிறந்தவர். மேருமலைச் சாரலில் தவம் செய்து கொண்டிருந்தார். அவரிடம் நந்தினி என்ற பசு ஒன்று இருந்தது. ஒரு நாள் தேவர்களாகிய இந்த எட்டு வசுக்களும் தத்தம் மனையருடன் அங்கு வந்தனர். அப்போது பிரபாசன் என்னும் வசுவின் மனைவி நந்தினியைக் கண்டு தனக்கு அது வேண்டும் என்றாள். மனைவியின் கருத்தை அறிந்த பிரபாசன், ஊர் இது வசிஷ்ட மகரிஷிக்கு சொந்தமானது. இது தெய்வத்தன்மை வாய்ந்தது. இதன் பாலை பருகும் மனிதர்கள் இளமை குன்றாமல் அழகு குறையாது நீண்ட நாள் வாழ்வார்கள் என்றான். உடனே அவன் மனைவி, மண்ணுலகில் எனக்கு ஜிதவதி என்ற தோழி இருக்கிறாள். அவள் அழகும் இளமையும் கெடாமலிருக்க இப்பசுவை அவளுக்கு தர விரும்புகிறேன் என்றாள். மனைவியின் விருப்பத்தை நிறைவேற்ற பிரபாசன் மற்ற வசுக்களுடன் காமதேனுவை கன்றுடன் பிடித்துக் கொண்டு வந்தான். வசிஷ்டர் ஆசிரமத்திற்கு வந்து பார்த்த போது பசுவும் கன்றும் களவாடப்பட்டிருப்பதைக் கண்டார். என் பசுவையும் கன்றையும் களவாடிய வசுக்கள் மண்ணில் மானிடராக பிறக்கட்டும் என சபித்தார். வசிஷ்டரின் சாபத்தை அறிந்த வசுக்கள் ஓடோடி வந்து பசுவையும் கன்றையும் திருப்பிக் கொடுத்துவிட்டு அவர் காலில் விழுந்து மன்னிக்க வேண்டினர். பிரபாசனைத் தவிர மற்றவர்கள் உடனே சாப விமோசனம் அடைவர். பிரபாசன் மட்டும் நீண்ட காலம் மண்ணுலகில் வாழ்வான். அவன் பெண் இன்பத்தைத் துறப்பான். சந்ததியின்றி திகழ்வான். சாத்திரங்களில் வல்லவனாக திகழ்வான். எல்லோருக்கும் நன்மை செய்வான் என்றார் வசிஷ்டர். வசிஷ்டரின் சாபத்தை சொன்ன கங்காதேவி, பிரபாசன் என்னும் வசுவாகிய இவனை நான் என்னுடன் அழைத்துச் செல்கிறேன். பெரியவன் ஆனதும் தங்களிடம் ஒப்படைக்கிறேன். நானும் தாங்கள் அழைக்கும்போது வருகிறேன் என்று கூறிவிட்டு மறைந்தாள். தேவவிரதன் என்றும் காங்கேயம் என்றும் பெயர் கொண்ட அவன் மேலான குணங்களுடன் வளர்ந்தான். மனைவியையும் மகனையும் இழந்த சந்தனு பெரிதும் துன்ப வேதனையுற்றான். பின் மீண்டும் நாட்டாட்சியில் நாட்டம் செலுத்த ஆரம்பித்தான். அஸ்தினாபுரத்தை தலைநகராய்க் கொண்டு அனைவரும் போற்றும் விதமாய் அரசாண்டான். இந்திரனுக்கு இணையானவனாகவும் சத்தியம் தவறாதவனாகவும் விருப்பு வெறுப்பு அற்றவனாகவும் வேகத்தில் வாயுக்கு இணையாகவும் சினத்தில் யமனுக்கு இணையாகவும் அறநெறி ஒன்றையே வாழும் நெறியாகக் கொண்டு ஆட்சி நடத்தி வந்தான். மகனைக் கண்ட மன்னன் சந்தனு காட்டில் வேட்டையாடிக் கொண்டிருந்தபோது கங்கை நதியைக் கண்டான். இந்த நதியில் நீர் ஏன் குறைவாக ஓடுகிறது? பெருக்கெடுத்து ஓடவில்லையே என்று எண்ணியபடியே நின்றான். அப்போது ஒரு வாலிபன் தன் அம்பு செலுத்தும் திறமையால் கங்கை நீரை தடுத்து நிறுத்துவதைக் கண்டான். உடன் கங்காதேவியை அழைத்தான். கங்காதேவி தன் மகனை கைகளில் பிடித்தபடி மன்னர் முன் தோன்றினாள். மன்னா, இவன்தான் நமது எட்டாவது மகன். இவன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன். வசிஷ்டரின் வேதங்களையும் வேத அங்கங்களையும் கற்றவன். தேவேந்திரனுக்கு இணையான இவனே இனி உன்னிடம் ஒப்படைக்கிறேன் என்று கூறிவிட்டு கங்காதேவி மறைந்தாள். தன் மகனுக்கு சந்தனு இளவரசு பட்டம் சூட்டினான். தன் மகனுடன் நான்கு ஆண்டுகள் கழித்த நிலையில் மன்னன் யமுனை கரைக்கு சென்றபோது ஒரு அழகிய பெண்ணைக் கண்டான். பெண்ணே, நீ யார்? யாருடைய மகள்? என்ன செய்கிறாய் என்றான். அதற்கு அவள், நான் செம்படவப் பெண். என் தந்தை செம்படவர்களின் அரசன். நான் ஆற்றில் ஓடம் ஓட்டுகிறேன் என்றாள். அவள் அழகில் மயங்கிய அரசன் அவளுடன் வாழ விரும்பி அப்பெண்ணின் தந்தையைக் காணச் சென்றான். செம்படவன் மன்னனை நோக்கி, இவளை உங்களுக்கு மணம் முடிக்க ஒரு நிபந்தனை. அதை நிறைவேற்றுவதாக இருந்தால் மணம் முடித்துத் தருகிறேன் என்றான். அந்த நிபந்தனை என்ன? நிறைவேற்ற முடியாததாக இருந்தால் வாக்கு தரமாட்டேன் என்றான் மன்னன். மன்னா, என் மகளுக்கு பிறக்கும் மகனே உன் நாட்டை ஆள வேண்டும் என்றான் செம்படவன். நிபந்தனையை ஏற்க மறுத்த மன்னர் ஊர் திரும்பினான். ஆனாலும் அவனால் அப்பெண்ணை மறக்க முடியவில்லை. உடலும் உள்ளமும் சோர்ந்து காணப்பட்டான். தந்தையின் போக்கைக் கண்ட தேவ்விரதன் அவனிடம் போய், தந்தையே, தங்களின் துயரத்துக்கான காரணம் என்ன என்றான். மகனிடம் தன் நிலைக்கான காரணத்தைச் சொல்ல நாணிய மன்னன் மறைமுகமாக, மகனே, இக்குல வாரிசாக நீ ஒருவனே இருக்கிறாய். யாக்கே நிலையாமை என்பதை நீ அறிவாயா? நாளை திடீரென உனக்கு ஏதேனும் நேர்ந்தால் நம் குலம் சந்ததி அற்றுப்போகும். ஒரு மகன் இறந்தால் குலத்திற்கு அழிவு என சாத்திரங்கள் கூறுகின்றன.
அதனால் சந்ததி எண்ணி மனம் ஏங்குகிறேன் என்றான். செம்படவப் பெண் பற்றிக் கூறவில்லை. மன்னன் ஏதோ மறைக்கிறான் என தேவவிரதன் உணர்ந்தான். மன்னனின் தேரோட்டியைக் கேட்டால் உண்மை அறியலாம் என தேரோட்டியைக் கூப்பிட்டு விவரம் கேட்டான். தேரோட்டி, உங்கள் தந்தை ஒரு செம்படவ பெண்ணை விரும்புகிறார். அவளை மணந்தால் அவளுக்கு பிறக்கப் போகும் குழந்தைக்கு முடி சூட்டப்பட வேண்டும் என்று நிபந்தனை போடுகிறார்கள். அதற்கு மன்னன் இணங்கவில்லை. அந்த பெண்ணையும் அவரால் மறக்க முடியவில்லை என்றான். தந்தையை எண்ணி சிந்தனை வயப்பட்டான் தேவவிரதன். பின் எப்படியாவது அந்த பெண்ணை தன் தந்தைக்கு மணமுடிக்க எண்ணினான். யமுனை கரையை நோக்கி விரைந்தான். செம்படவ அரசன் தேவவிரதனை மிக்க மரியாதையுடன் அழைத்துச் சென்றான். தேவவிரதன் தான் வந்த நோக்கத்தைச் சொன்னான். செம்படவ மன்னனோ தன் நிபந்தனையை மீண்டும் வலியுறுத்தினான். என் மகளுக்குப் பிறக்கும் மகனே சந்தனுக்குப் பின் அரசுரிமை பெற வேண்டும் என்றான். உடனே தேவவிரதன் இவளுக்குப் பிறக்கும் மகனே அரசுரிமை ஏற்பான், வேறு யாருக்கும் அந்த உரிமை இல்லை என்று உறுதியாகக் கூறினான். நீங்கள் திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டுமென்றான். செம்படவ அரசன் தேவவிரதனே, அரச குலத்தில் பிறந்தவன் கூறாததை நீர் கூறினீர். ஜூ நீர் சொல்வதை உம்மால் காப்பாற்ற இயலும். நீங்கள் சத்தியம் தவறாதவர் என்பதில் எனக்கு துளியும் சந்தேகம் கிடையாது. ஆனால் உமக்கு உண்டாகும் சந்தி பற்றி எனக்கு சந்தேகம் உண்டு. நீங்கள் இப்போது தரும் வாக்குறுதியை உனம் சந்ததியினர் மீறலாம் இல்லையா என வினவினான். உடன் தேவவிரதன் கூறுகிறான். செம்படவ அரசே, எனது சபதத்தை கேளுங்கள். இங்குள்ள புலனாகாத போதங்களும் பலர் அரிய வீற்றிருப்போரும் இந்த சபதத்தை கேட்கட்டும். அரசுரிமையை சற்று முன் துறந்து விட்டேன். சந்ததியையும் துறக்க நான் மேற்கொள்ளும் சபதத்தை கேளுங்கள். இன்று முதல் நான் பிரமசரிய விரதத்தை மேற்கொள்கிறேன். நான் போய் சொன்னதில்லை. என் உயிர் உள்ளவரை புத்திர உற்பத்தி செய்யேன். இது சத்தியம். என் தந்தைக்காக இந்த தியாகம் செய்கிறேன். இனியாவது சந்தேகம் இல்லாமல் உம் மகளை என் தந்தைக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்றார். தேவவிரதனின் இந்த சபதத்தைக் கேட்டு செயற்கரிய சபதம் செய்த அவன் மன உறுதியை அனைவரும் புகழ்ந்தனர். அனைவரும் அவரை பீஷ்மர், யாவரும் அஞ்சத்தக்க சபதம் மேற்கொண்டவர் எனப் போற்றினர். பெரியோர்கள் ஆசியோடு செம்படவ பெண் சத்தியவதியை அழைத்துக் கொண்டு சந்தனுவிடம் வந்தார் பீஷ்மர். அவரின் சபதத்தை கேள்விப்பட்டு சந்தனு வருத்தமுற்றான். பின் மகனுக்கு ஒரு வரம் அளித்தான். இம்மண்ணுலகில் எவ்வளவு காலம் நீ உயிருடன் இருக்க விரும்புகிறாயோ அவ்வளவு காலம் வாழ்வாய். யமன் உன்னை அணுகமாட்டான் என்றான்.